ஸ்ரீ விளக்கொளி பெருமாள் கோயில், thuppul. இது தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. இது 12 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பெற்றது. இவற்றில் 105 தலங்கள் இந்தியாவிலும் 1 நேபாளிலும் உள்ளன. கடைசியாக உள்ள 2 தலங்கள் இவ்வுலகத்தில் இல்லை. திவ்ய தேசங்கள் அக்காலத்தில் இருந்த அரசுகளின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. இவை சோழ நாட்டு திவ்ய தேசங்கள் 40, தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் 22, நடுநாட்டு திவ்ய தேசங்கள் 2, பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்கள் 18, மலை நாட்டு திவ்ய தேசங்கள் 13, வடநாட்டு திவ்ய தேசங்கள் 11, நில உலகில் காண முடியாத திவ்ய தேசங்கள் 2 ஆகும். இந்த ஆலயம் திராவிட கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்ட கோயில். கிபி 6ஆம் முதல் 9ஆம் நூற்றாண்டுகளை சேர்ந்த இந்த ஆலயம் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இந்த கோயிலின் சுவர்களில் மூன்றாம் ராஜராஜ சோழன், அதாவது கிபி 1223ஆம் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகள் உள்ளன. கோயிலை சுற்றி ஒரு கிரானைட் சுவர் உள்ளது. இது அனைத்து சன்னதிகளையும் 2 நீர்நிலைகளையும் உள்ளடக்கியது. மேலும் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இந்த ஆலயம் மகிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இது தீபப்பிரகாசராக வணங்கப்படும் விஷ்ணுவிற்கும் தாயார் லட்சுமி மரகதவல்லியாகவும் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. இரண்டடுக்கு ராஜகோபுரங்கள் கொண்டதாக விளங்குகிறது. இது தெற்கு காஞ்சிபுரத்தில் உள்ள 3வது பெரிய கோயிலாகும். இது தொண்டை நாடு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இடைக்கால சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களின் காலத்தில் இந்த கோயில் விரிவாக்கம் செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஒரு காலத்தில் இந்த இடம் அடர்ந்த தர்பைப்புல் நிறைந்ததால் thuppul என்று அழைக்கப்படுகிறது. 108 திவ்ய தேசங்களில் தொண்டை மண்டலத்தில் 40 தலமாகும். திருமங்கையாழ்வார் இந்த இறைவனை மங்களாசாசனம் செய்துள்ளார். கருடாழ்வார் சன்னதி தனியாகவும் இந்த கோயில் கட்டுமான பணிகளை ஸ்ரீ வேதாந்த தேசிகரின் மகனான நைனா வரதாச்சாரியா செய்துள்ளார். பூதத்தாழ்வார், சேனை முதலியார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ஆனந்தாழ்வார், ராமானுஜர் ஆகிய திவ்ய மங்கள விக்கிரகங்களும் ஆழ்வார் சன்னதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் கீரை மண்டபம் எனும் பகுதியில் அமைந்துள்ளது விளக்கொளி பெருமாள் என்கிற தீபப்பிரகாசர் திருக்கோயில். மூலவராக தீபப்பிரகாசர் என்கிற விளக்கொளி பெருமாள், தாயார் மரகதவல்லியும் காட்சி தருகின்றனர். இக்கோயிலின் மூலவர் உற்சவர் மேற்கு பார்த்த வண்ணம் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சியளித்து வருகின்றனர். ஒருமுறை பிரம்ம நான்முக கடவுள் மகாவிஷ்ணுவை காண வேண்டி சத்தியவிரத சேத்திரமான காஞ்சிபுரத்தில் அஸ்வமேத யாகத்தை நடத்த முயற்சிகளை மேற்கொண்டார். அப்போது பிரகஸ்பதி ஆகிய குரு நான்முகனின் பத்தினியான சரஸ்வதி தேவி இல்லாமல் யாகம் முழுமை பெறாது என்று கூறினார். பிரம்மா வசிஷ்டரை அழைத்து சரஸ்வதி தேவியை அழைத்து வர அனுப்பினார்.
அந்த சமயம் பிரம்மனுக்கும் சரஸ்வதிக்கும் கருத்து மாறுபாட்டினால் சரஸ்வதி தேவியானவள் பிரம்மனை பிரிந்து தன் அம்சமான சரஸ்வதி நதியை அடைந்து வாழ்ந்து வந்தார். இந்த சூழ்நிலையில் வசிஷ்டர் சென்று அழைத்தபோது சரஸ்வதி தேவி வர இயலாது என்று கூறியுள்ளார். பிரம்மா தனது மற்றொரு மனைவியான சாவித்ரி உள்ளிட்ட மனைவியர்களை அருகில் வைத்துக்கொண்டு யாகத்தை தொடங்கினார். இதனால் கோபமுற்ற சரஸ்வதி தேவி தன் கணவர் செய்யும் யாகத்தை தடுக்க எண்ணி வேகவதி நதியாக பெருகி காஞ்சிபுரத்தை அடைந்து யாகத்தை தடுக்க முயற்சித்தார். இந்த உலகத்தையே இருள் மூழ்க வைத்தார். அதோடு சூரிய சந்திர ஒளியை இழக்க செய்து பூ உலகையும் இருளில் ஆழ்த்தியுள்ளார். மேலும் மாய நலன் என்ற அசுரனை அனுப்பி யாகத்தையும் அழிக்க சொன்னார். அக்னி ரூபமாக வந்து யாகத்தை தடுக்க முயற்சிக்கும் போது திருமால் மாய நலனை தடுத்து தன் கையில் தீபம் போல் ஏற்றி யாகசாலைக்கு வெளிச்சம் கொடுத்த தலம் இதுவாகும். இவ்வாறு திருமால் அக்னியை தீபம் போல் கையில் ஏற்றி நின்றமையால் தீபப்பிரகாசர் என்று தூய தமிழில் விளக்கொளி பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் மரகதவல்லி தாயார், ஆண்டாள் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் கிழக்கு பார்த்த வண்ணம் உள்ளனர். சரஸ்வதி தேவியிடம் இருந்து பெருமாள் ஒளி கொடுத்து யாகத்தை காத்த திருத்தலமாக இத்தலம் விளங்குகின்றது. இந்த கோயிலில் ஸ்ரீ வேதாந்த தேசிகருக்கு ஒரு தனி சன்னதி உள்ளது. ஸ்ரீ வேதாந்த தேசிகரால் வழிபட்ட லட்சுமி ஹயக்ரீவர் சிலை இன்னும் கோயிலில் உள்ளது. இது வைணவ ஆச்சாரியர் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் பிறந்த இடம். அவர் ஒரு குழந்தை இல்லாத தம்பதியரின் மகனாக பிறந்தார். மேலும் திருப்பதி வெங்கடாச்சலபதியை பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு பிறந்த குழந்தையாக அவர் விளங்கினார். அவர்களின் மகனாக பிறக்க தனது கைகளில் மணியை அருளினார். இன்று வரை திருப்பதியில் உள்ள வெங்கடாச்சலபதி கோயிலில் மணி அடிக்கும் சடங்கு இல்லை என்று கூறப்படுகிறது. அவர் ஒரு சிறந்த அறிஞராக இருந்தார். மேலும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு அடைக்கலப்பத்து எழுதியுள்ளார். திருவிழா. பிரசித்தி பெற்ற விளக்கொளி பெருமாள் கோயிலில் ஆண்டுதோறும் பெருமாள் அவதரித்த கார்த்திகை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தெப்பத் திருவிழா நடைபெறும். கோயிலில் இருந்து உற்சவர் விளக்கொளி பெருமாள் ராஜ அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியருடன் மரகதவல்லி தாயாருடனும் அருகிலுள்ள வேதாந்த தேசிகர் சன்னதிக்கு எழுந்தருளி அங்கு தேசிகருக்கு மரியாதை உற்சவம் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து உற்சவர் வேதாந்த தேசிகருடன் பெருமாளும் தாயாரும் தெப்பத்திற்கு எழுந்தருளி கேடயத்தில் திருக்குளத்தில் வலம் வருவார்கள். பின்னர் திருக்குளத்தில் வண்ண விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெப்பத்தில் எழுந்தருளி சிறப்பு தீபாராதனைகள் காட்டப்பட்டும் வான வேடிக்கைகளுடனும் தெப்பக்குளத்தில் 7 சுற்றுகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பர். நமது temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.